அதனால மாந்திரிகம் இருக்கிறது உண்மை. இந்த மாந்திரிகம் இருக்கிறதுனால இப்போ வந்து பாரு, ஒரு ரெண்டு பேரும் விரும்பிட்டு இருப்பாங்க, இல்லாட்டி ஒரு ஒரு குடும்பத்துல அண்ணன் தம்பி இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து பிரிவினை உண்டாக்குறது, இந்த மாதிரி நிறைய குடும்பத்துல இருக்கு. எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருந்துகிட்டு இருந்தோம், ஆனா எப்படி பிரிவினை ஆகி போச்சு அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பற்றாக்குறையோ, பணம் பற்றாக்குறையோ, உடை, உணவு, நிலம், பூமி சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் பற்றாக்குறையினால சண்டை போடுறதெல்லாம் கிடையவே கிடையாது. அது நேரடியா மோதி சண்டை சச்சரவு போட, வெட்டு குத்து சிறை இப்படிலாம் இல்லாம இருக்கிறத அமைதியான முறையில சூன்யமான ஒரு முறையில நாம வந்து இந்த மாந்திரிகம், இந்த நான் சொன்ன அஷ்டகர்மங்கள் எட்டு வச்சு செய்யறது உண்மை. இந்த மாந்திரிகம் வந்து நீங்க ரெண்டாயிரத்துல பிறந்திருந்தாலும் சரி, இதுக்கு முன்னே ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இயேசு கிபி கி கிமு இப்படி இதுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, மாந்திரிகம் வைப்பது உண்மை. மாந்திரிகத்தின் மூலமாக தகாத உறவு கொள்ளும் காதலர்களை பிரிக்கலாம். கணவன் மனைவியாக இருக்கிறப்பட்டவர்களை வந்து ஒரு மாற்றான் மனைவியை ஆசைப்பட்டோ இல்லை மாற்றான் கணவனை ஆசைப்படுகிற பெண்கள் இவர்களுக்குள்ள ஒரு உறவுகள் இருந்தாலும் பிரிக்கலாம். அப்புறம் வேற வந்து நோய் உடம்புல இருந்ததுன்னா அந்த நோயை இந்த ஒரு மனிதனை விட்டு பிரித்து வெளியே அனுப்பலாம். இப்படி நிறைய இருக்குது. நாங்கள் சொன்ன மாதிரி எட்டு விதமான கிளைகள் அந்த அஷ்டகர்ம பிரயோகங்கள் எட்டும் சேர்ந்தது தான் மாந்திரிகம். ஆனால் மாந்திரிகத்துக்கு நீங்கள் ரெண்டாயிரத்துல பிறந்திருந்தாலும் எப்படி பிறந்திருந்தாலும் எல்லா விதமான சக்தியும் இருக்கு. இதை நிரூபிக்கணும் அப்படின்னா உனக்கு நிரூபிச்சு காமிக்கணும்னா என்ன எப்படி வச்சு நிரூபிச்சு காமிக்கலாம்? ஏதாவது ஒரு வேலைப்பாடு நம்ம பண்ணணும். இப்போ ஒருத்தர் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னா தான் அதை நிரூபிச்சு காமிக்க முடியும். அப்படி உள்ள ஒரு நேயர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க நேயர்களாக இருந்தாலும் சரி, இல்லை காதலர்கள் பிரிந்து போனவங்க நல்லா இருந்தவங்க எப்படி பிரிஞ்சாங்க ஏன் பிரிஞ்சாங்கன்னு தெரியாது அவங்க, இல்லை கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவினை, இந்த மாதிரி இருக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த மாந்திரிகத்தின் மூலயமாக உண்மையிலே இது நடக்குமா, நாங்கள் நல்லா இருந்தோம், நல்லா விரும்பிக்கிட்டு இருந்தோம், எங்களை எப்படி பிரிச்சாங்கன்னு தெரியாது, அவங்க அப்பா அம்மா ஸ்டேஷன் கூட்டின்னு போனாங்க, அங்கே கூட்டின்னு போனாங்க, பிரிச்சுட்டான்னு எத்தனையோ காதலர்கள் நம்ம சொல்றதை கேட்டுக்கிறோம். இப்படி ஒரு சம்பவங்கள்லாம் இருக்குது. ஆயினால இதை பரீட்சித்து பார்க்கறதுக்கு இல்லாமல் இப்படி பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் பால்முனீஸ்வரன் ஆலயத்தில் எங்களிடம் தொடர்பு கொண்டால் நாங்கள் அதற்கு எளிய முறையிலே பணம் பொருளுக்காக வேண்டியெல்லாம் கிடையாது, அந்த அஷ்டகர்ம பிரயோகங்கள் செய்வதற்கு தேவையான பொருள் வாங்குவதற்கான காணிக்கைகள், பூஜை பொருட்கள் அதெல்லாம் உண்டு, அதெல்லாம் செய்யறதுக்கான ஒரு காணிக்கை. ஆனால் மக்களிடத்தில் பெருந்தொகை எடுப்பதற்காக பெறுவதற்காகவோ நாங்கள் இல்லை. அதனால் பால்முனீஸ்வரன் ஆலயத்திலே இந்த நாங்கள் சொன்ன அஷ்டகர்மங்கள் பிரகாரம் அதை தொடர்பு கொண்டு அதுக்கு நிவர்த்தி செய்யறதுக்கு தொடர்பு கொள்ளலாம். அப்படிதானே? ரைட், ரொம்ப நல்லது.